Hi, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
Hi all, இன்னைக்கு நம்ம அழகான சிறிய வாக்கியங்களை ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்க. Try to concentrate. ட்ரைனா வந்து முயற்சி செய்யுங்கள், டு கான்சன்ட்ரேட்னா வந்து கவனம் செலுத்த. Try to concentrate. அதை வந்து இரண்டு துண்டுகளாக வெட்டுங்க. Cut it into two pieces. கட்னா வந்து வெட்டுங்கள், இட்னா வந்து அதை, இன்டு டூ பீசஸ்னா வந்து இரண்டு துண்டுகளாக. Cut it into two pieces. நான் அவனை மார்ச் மாதம் வந்து சந்தித்தேன். I met him in March. ஐனா நான், மெட்னா வந்து சந்தித்தேன், ஹிம்னா வந்து அவனை, இன் பார்த்தீங்கன்னா இல் அப்படின்ற அர்த்தம் தருது. I met him in March. நாங்கள் அடிக்கடி பயணம் செய்கிறோம். We often travel. Veena வந்து நாங்கள், ஆஃபன்னா அடிக்கடி, டிராவல்னா வந்து பயணம் செய்கிறோம் அப்படின்ற அர்த்தம் தருது. We often travel. அவன் அதை உடைச்சான். அவன் அதை உடைத்தான். He broke it. Heena வந்து அவன், ப்ரோக்னா வந்து உடைத்தான், இட்னா வந்து அதை. He broke it. நான் இங்க தங்க வேண்டும். I should stay here. ஐனா வந்து நான், ஷுட் ஸ்டேனா வந்து தங்க வேண்டும், ஹியர்னா இங்கே. I should stay here. இப்பொழுதுதான் மதிய உணவு சாப்பிட்டேன். I have just eaten lunch. ஐனா வந்து நான், ஜஸ்ட்னா இப்போதான் அப்படின்னு அர்த்தம் தருது. ஹாவ் ஈட்டன்னா வந்து சாப்பிட்டேன், சாப்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் தருது. லஞ்ச்னா வந்து மதிய உணவு. I have just eaten lunch. நீங்க எப்படி யூகித்தீங்க? நீங்கள் எப்படி யூகித்தீர்கள்? How did you guess? ஹவுனா வந்து எப்படி, யூனா வந்து நீங்கள், did plus guess பார்த்தீங்கன்னா யூகித்தீர்கள் அப்படின்ற அர்த்தம் தருது. How did you guess? உணவு மிகவும் நன்றாக இருந்தது. The food was so good. ஃபுட்னா வந்து உணவு, வாஸ்னா வந்து இருந்தது, சோனா மிகவும், குட்னா வந்து நன்றாக. The food was so good. அவன் மிக வேகமா நீந்துகிறான். He swims very fast. Heena வந்து அவன், ஸ்விம்ஸ்னா வந்து நீந்துகிறான், வெரினா மிகவும், ஃபாஸ்ட்னா வேகமாக. He swims very fast. அவள் எனக்கு ஒரு கடிகாரத்தை கொடுத்தாள். அவள் எனக்கு ஒரு கை கடிகாரத்தை கொடுத்தாள் அப்படின்ற அர்த்தம் தருது. She gave me a watch. Sheena அவள், கேவ்னா வந்து கொடுத்தாள், மீனா வந்து எனக்கு, வாட்ச்னா வந்து கை கடிகாரம். She gave me a watch.
வானம் வந்து தெளிவா இருக்கு. வானம் தெளிவாக உள்ளது. The sky is clear. ஸ்கைனா வந்து வானம், இஸ்னா வந்து இருக்கிறது, கிளியர்னா தெளிவாக. The sky is clear. அதை பற்றி அவன்கிட்ட பேசாத. அதை பற்றி அவனிடம் பேசாதே. Don't talk to him about it. Don't டாக்னா வந்து பேசாதே, டு ஹிம்னா வந்து அவனிடம், அபவுட்னா பற்றி, இட்னா வந்து அதை. Don't talk to him about it. நீங்கள் அதை நம்புவது நல்லது. You had better believe it. யூனா வந்து நீங்கள், ஹேட் பெட்டர்னா வந்து நல்லது அப்படின்ற அர்த்தம் தருது. பிலீவ்னா வந்து நம்புவது, இட்னா வந்து அதை. You had better believe it. இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? What does this word mean? வாட்னா வந்து என்ன, திஸ் வேர்ட்னா வந்து இந்த வார்த்தை, டஸ் பிளஸ் மீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் தருகிறது அப்படின்ற அர்த்தம் தருது. What does this word mean? என் தேநீர்ல பார்த்தீங்கன்னா, என்னோட டீல பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லை. There is no sugar in my tea. No சுகர்னா வந்து சர்க்கரை இல்லை அப்படின்னு அர்த்தம் தருது. இன் பார்த்தீங்கன்னா இல், டீனா வந்து தேநீர், மைனா என்னுடைய. There is no sugar in my tea. நான் என் அறையை வந்து சுத்தம் செய்ய வேண்டுமா? Should I clean my room? ஐனா வந்து நான், should clean பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷுட் முன்னாடி வரும்பொழுது சுத்தம் செய்ய வேண்டுமா அப்படின்ற அர்த்தம் தருது. மைனா என்னுடைய, ரூம்னா அறை. Should I clean my room? அவள் உடனே அவனை அடையாளம் கண்டுகொண்டாள். She recognized him immediately. Sheena வந்து அவள், ரெகனைஸ்ட்னா வந்து அடையாளம் கண்டுகொண்டாள், ஹிம்னா வந்து அவனை, அவரை, இமிடியட்லி உடனே. She recognized him immediately. அவர் தனது திறமையை பற்றி பெருமையாக கூறினார். He boasted about his skills. Heena வந்து அவன், அவர், போஸ்டட்னா வந்து தற்பெருமை பேசுறது, அபவுட்னா வந்து பற்றி, இஸ்னா வந்து அவருடைய, ஸ்கில்ஸ்னா வந்து திறமைகள். He boasted about his skills. அவளுடைய வயது அவளை வேலைக்கு தகுதிப்படுத்துகிறது. Her age qualifies her for the job. ஹர்னா அவளுடைய, ஏஜ்னா வந்து வயது, குவாலிஃபைஸ்னா வந்து தகுதிப்படுத்துகிறது, ஹர்னா அவளை, ஃபார் the ஜாப்னா வந்து வேலைக்காக, வேலைக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. Her age qualifies her for the job. குதிரை குதிரை சவாரி செய்வது எப்படி என்று எனக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா? Can you teach me how to ride a horse? யூனா வந்து நீங்கள், கேன் டீச்னா வந்து கேன் முன்னாடி வரும்பொழுது கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படின்னு அர்த்தம் தருது. மீனா வந்து எனக்கு, ஹவுனா வந்து எப்படி என்று, டு ரைட்னா வந்து சவாரி செய்வது, ஹார்ஸ்னா வந்து குதிரை. Can you teach me how to ride a horse?
உங்கள் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்வது முக்கியம். It is important to learn from your mistakes. இட்னா வந்து அது, ஈஸ்னா வந்து இருக்கிறது, இம்பார்ட்டன்ட்னா வந்து முக்கியமானதாக, டு லேர்ன்னா வந்து கற்றுக்கொள்வது, ஃப்ரம்னா வந்து இருந்து, யுவர்னா உங்களுடைய, மிஸ்டேக்ஸ்னா வந்து தவறுகள். It is important to learn from your mistakes. இந்த வகை இயந்திரம் எனக்கு புதியது. This type of machine is new to me. திஸ்னா வந்து இந்த, டைப்னா வந்து வகை, மிஷின்னா வந்து இயந்திரம், இஸ்னா வந்து இருக்கிறது, நியூனா வந்து புதியதாக, டு மீனா வந்து எனக்கு. This type of machine is new to me. கதவு வந்து திறந்திருந்ததால நாங்க வந்து தட்டல. The door was open so we didn't knock. டோர்னா வந்து கதவு, வாஸ்னா வந்து இருந்தது, ஓப்பன்னா திறந்ததாக, சோனா வந்து அதனால், வீணா வந்து நாங்கள், டிடின்ட் நாக்னா வந்து தட்டல. The door was open so we didn't knock. திருமணத்திற்கு நெருங்கிய நண்பர்களை மட்டும் அழைத்தனர். They invited only close friends to the wedding. தேனா வந்து அவர்கள், இன்வைட்டட்னா வந்து அழைத்தனர், ஒன்லி மட்டுமே, க்ளோஸ்னா வந்து நெருங்கிய, ஃப்ரெண்ட்ஸ்னா வந்து நண்பர்கள், டூனா வந்து இக்கு, வெட்டிங்னா திருமணம். They invited only close friends to the wedding. அந்த நகல் பார்த்தீங்கன்னா அசல்ல இருந்து வேறுபடுகிறது. That copy differs from the original. தட்னா அந்த, காப்பினா வந்து நகல், டிஃபர்ஸ்னா வந்து வேறுபடுகிறது, ஃப்ரம்னா வந்து இருந்து, ஒரிஜினல்னா வந்து பார்த்தீங்கன்னா அசல். That copy differs from the original. நானும் மாலாவும் ஒன்னா பார்த்தீங்கன்னா நூலகத்துக்கு போனோம். Mala and I went to the library together. ஐனா வந்து நான், அண்டுனா வந்து மற்றும், வெண்ட்னா வந்து சென்றோம், டூனா வந்து இக்கு, லைப்ரரி நூலகம், டுகெதர்னா ஒன்றாக. Mala and I went to the library together. கடந்த வாரம் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் பார்த்தீர்களா? Did you see your friends last week? யூனா வந்து நீங்கள், did did plus C பார்த்தீங்கன்னா டிட் முன்னாடி வரும்பொழுது பார்த்தீர்களா அப்படின்ட்டு அர்த்தம் தருது. யுவர்னா உங்களுடைய, ஃப்ரெண்ட்ஸ்னா வந்து நண்பர்கள், லாஸ்ட் வீக்னா வந்து கடந்த வாரம். Did you see your friends last week? அந்த அணி கடந்த ஆண்டு அரையிறுதிக்கு முன்னேறியது, அரையிறுதியை அடைந்தது அப்படின்ட்டு அர்த்தம் தருது. The team reached the semi final last year. டீம்னா வந்து அணி, ரீச்டுனா வந்து முன்னேறியது, அடைந்தது அப்படின்ட்டு அர்த்தம் தருது. செமி ஃபைனல்னா வந்து அரையிறுதி, லாஸ்ட் இயர்னா கடந்த ஆண்டு, போன ஆண்டு அப்படின்ட்டு அர்த்தம் தருது. The team reached the semi final last year.
அவரது கனவு இறுதியாக நிறைவேறியது. His dream finally came true. ஹிஸ்னா அவருடைய, அவனுடைய, ட்ரீம்னா கனவு, ஃபைனலி இறுதியாக, கேம் ட்ரூனா வந்து நிறைவேறியது அப்படின்ட்டு அர்த்தம் தருது. His dream finally came true. எதிர்காலத்திற்கான திட்டங்களை நாங்கள் விவாதித்தோம். We discussed our plans for the future. வீனா வந்து நாங்கள், டிஸ்கஸ்டுனா வந்து விவாதித்தோம், அவர்னா எங்களுடைய, பிளான்ஸ்னா வந்து திட்டங்கள், ஃபார் the ஃபியூச்சர்னா வந்து எதிர்காலத்திற்கான. We discussed our plans for the future. ஒலி அளவை எவ்வாறு சரி செய்வது என்று சொல்ல முடியுமா? Could you tell me how to adjust the volume? Could you tell மீனா வந்து யூனா வந்து நீங்கள், could tell, could வந்து முன்னாடி வரும்பொழுது உங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு அர்த்தம் தருது. மீனா எனக்கு, ஹவுனா வந்து எப்படி, டு அட்ஜஸ்ட்னா வந்து சரி செய்வது, வால்யூம்னா வந்து ஒலி அளவு. Could you tell me how to adjust the volume? அவன் நேற்று மதியம் என்ன பார்க்க வந்தான். He came to see me yesterday afternoon. ஹீனா வந்து அவன், கேம்னா வந்து வந்தான், டு சீனா வந்து பார்க்க, மீனா வந்து என்னை, yesterday afternoon, yesterday வந்து நேற்று, ஆஃப்டர்நூன்னா மதியம். He came to see me yesterday afternoon. அவள் நேற்று சில காய்கறிகள் வாங்கி வந்தாள். She bought some vegetables yesterday. Sheனா வந்து அவள், பாட்னா வந்து வாங்கினாள், சம்னா சில, வெஜிடபிள்ஸ்னா வந்து காய்கறிகள், yesterday நேற்று. She bought some vegetables yesterday. என் அம்மாவால் கண்ணாடி இல்லாமல் படிக்க முடியாது. My mother can't read without glasses. மைனா என்னுடைய, மதர்னா அம்மா, கான்ட் ரீட்னா வந்து படிக்க முடியாது, வித்தவுட்னா வந்து இல்லாமல், கிளாஸஸ்னா வந்து இந்த மூக்கு கண்ணாடி. My mother can't read without glasses. உங்களுடைய கேள்விக்கு அவளால் பதிலளிக்க முடியும். She is able to answer your question. Sheena வந்து அவள், is able to ஆன்சர்னா வந்து பதிலளிக்க முடியும், யுவர்னா உங்களுடைய, கொஷின்னா வந்து கேள்வி. She is able to answer your question. நாங்கள் தூரத்தில் ஒரு மலையை பார்த்தோம். We saw a mountain in the distance. வீணா வந்து நாங்கள், சானா வந்து பார்த்தோம், மவுண்டன்னா வந்து மலை, டிஸ்டன்ஸ்னா இந்த டிஸ்டன்ஸ்னா வந்து தூரத்தில். We saw a mountain in a in the distance.
அவர்கள் பயணத்திற்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்கள். They are preparing for the trip. தேனா வந்து அவர்கள், ஆர்னா வந்து இருக்கிறார்கள், ப்ரிப்பரிங்னா வந்து தயாராகி கொண்டு, ஃபார் the ட்ரிப்னா வந்து பயணத்திற்கு. They are preparing for the trip. மரத்தின் கீழ் ஒரு பெஞ்ச் உள்ளது. There is a bench under the tree. இஸ்னா வந்து இருக்கிறது, உள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. அண்டர்னா கீழே, ட்ரீனா வந்து மரம். There is a bench under the tree. அவள் பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றினாள். She poured the milk into a bowl. Sheena வந்து அவள், போர்டுனா வந்து ஊற்றினாள் அப்படின்னு அர்த்தம் தருது. மில்க்னா வந்து பால், into a பவுல்னா வந்து பாத்திரத்துக்குள்ள. She poured the milk into a bowl. என்னுடைய சகோதரன் இப்பொழுது தோட்டத்தில் இருக்கிறான். My brother is in the garden now. மைனா என்னுடைய, பிரதர்னா வந்து சகோதரன், உடன் பிறந்தவன் அப்படின்னு அர்த்தம் தருது. ஈஸ்னா வந்து இருக்கிறான், இன் பார்த்தீங்கன்னா இல், கார்டன்னா வந்து தோட்டம், நவ்னா இப்பொழுது. My brother is in the garden now. உங்களுக்கு செஸ் விளையாட தெரியுமா? Do you know how to play chess? Do you நோனா வந்து உங்களுக்கு தெரியுமா, ஹவுனா வந்து எப்படி, டு பிளேனா வந்து விளையாட, செஸ்னா வந்து சதுரங்க போட்டி, சதுரங்க விளையாட்டு. Do you know how to play chess? நீங்கள் டிக்கெட்டுகளை எங்கே வாங்கினீர்கள்? Where did you buy the tickets? வேர்னா வந்து எங்கே, யூனா வந்து நீங்கள், did plus by பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கினீர்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. டிக்கெட்ஸ்னா வந்து நுழைவு சீட்டு. Where did you buy the tickets? அவள் அவளுடைய வேலையில் கவனம் செலுத்தினாள். She focused on her work. Sheena வந்து அவள், ஃபோக்கஸ்ட்னா வந்து கவனம் செலுத்தினாள், ஆன் ஹர் ஒர்க்னா வந்து அவளுடைய வேலையில். She focused on her work. நீங்கள் திரும்பும் வரை நான் இங்கேயே இருப்பேன். இங்கே இருப்பேன், நீ திரும்பி வர வரைக்கும் நான் இங்கே இருப்பேன் அப்படின்ற அர்த்தம் தருது. I will be here until you return. ஐனா வந்து நான், will be ஹியர்னா வந்து will Bina இருப்பேன், ஹியர்னா இங்கே, அன்டில்னா வரை, யூனா வந்து நீங்கள், ரிட்டர்ன்னா வந்து திரும்புறது, திரும்பி வர்றது. I will be here until you return. இந்த வகை பூனைக்கு வால் இல்லை. This type of cat has no tail. திஸ்னா வந்து இந்த, டைப்னா வந்து வகை, கேட்னா வந்து பூனை, ஹேஸ் நோ டெயில்னா வந்து பார்த்தீங்கன்னா வால் இல்லை அப்படின்னு அர்த்தம் தருது. This type of cat has no tail.
நாங்கள் மேஜையை சுற்றி அமர்ந்தோம். We sat around the table. வீனா வந்து நாங்கள், சாட்னா வந்து அமர்ந்தோம், அரௌண்ட்னா வந்து சுற்றி, டேபிள்னா மேஜை. We sat around the table. அவரது மருத்துவர் உடற்பயிற்சி செய்ய அறிவுறுத்தினார். His doctor advised him to exercise. ஹிஸ்னா அவருடைய, அவனுடைய, டாக்டர்னா மருத்துவர், அட்வைஸ்டுனா வந்து அறிவுறுத்தினார், ஹிம்னா வந்து அவனை, அவரை, டு எக்ஸசைஸ்னா வந்து உடற்பயிற்சி செய்ய. His doctor advised him to exercise. இது எனது தனிப்பட்ட பயன்பாட்டிற்கானது. It is for my personal use. இட்னா வந்து அது, ஈஸ்னா வந்து இருக்கிறது, மைனா வந்து என்னுடைய, ஃபார்னா வந்து காக, பர்சனல்னா தனிப்பட்ட, யூஸ்னா வந்து பயன்பாடு. It is for my personal use. அதை செய்ய உங்களுக்கு போதுமான நேரம் இருக்கிறதா? Do you have enough time to do that? Do you ஹாவ்னா வந்து உங்களிடம், உங்களுக்கு இருக்கிறதா, நீங்கள் பெற்றுள்ளீர்களா அப்படின்ற அர்த்தம் தருது. என்எஃப்னா போதுமான, டைம்னா வந்து நேரம், டு டூனா வந்து செய்ய, தட்னா வந்து அதை. Do you have enough time to do that? உங்கள் இணைய இணைப்பு எவ்வளவு வேகமாக உள்ளது, இருக்கிறது? How fast is your internet connection? How ஃபாஸ்ட்னா வந்து எவ்வளவு வேகமானது, இஸ்னா வந்து இருக்கிறது, உள்ளது, யுவர்னா உங்களுடைய, இன்டர்நெட் கனெக்ஷன்னா வந்து இணைய இணைப்பு. How fast is your internet connection? அவர் வேகமாக ஓட முடியாத அளவிற்கு பருமனாக இருக்கிறார். ஸோ அவர் வந்து வேகமாக ஓட முடியாத அளவுக்கு குண்டா இருக்காரு அப்படின்ற அர்த்தம் தருது. He is too fat to run quickly. Heena வந்து அவர், இஸ்னா வந்து இருக்கிறார், டூ ஃபேட் டு ரன்னா வந்து ஓட முடியாத அளவுக்கு குண்டாக, பருமனாக அப்படின்னு அர்த்தம் தருது. குயிக்லி வேகமாக. He is too fat to run quickly. நீ என்னிடம் சொன்னது நினைவிருக்கிறதா? Do you remember what you told me? Do you ரிமெம்பர்னா வந்து உங்களுக்கு நினைவிருக்கிறதா? What you told Meena வந்து நீங்கள் என்னிடம் சொன்னது. Do you remember what you told me? எந்த அணி ஆட்டத்தில் வெற்றி பெறும்? Which team will win the game? Which டீம்னா வந்து எந்த அணி, வில் வின்னா வந்து வெற்றி பெறும், கேம்னா விளையாட்டு, ஆட்டம். Which team will win the game? நான் அவனை முதல் முதலில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சந்தித்தேன். I first met him three years ago. ஐனா நான், ஃபர்ஸ்ட்னா முதலில், மெட்னா வந்து சந்தித்தேன், ஹிம்னா வந்து அவனை, த்ரீனா மூன்று, இயர்ஸ்னா வந்து ஆண்டுகள், அகோனா முன்பு. I first met him three years ago.
அவன் முதலில் அதை அடையாளம் காணவில்லை. He didn't recognize it at first. ஹீனா வந்து அவன், didn't recognizeனா வந்து அடையாளம் காணவில்லை, இட்னா அதை, at firstனா முதலில். He didn't recognize it at first. நீ முதலில் அவரிடம் கேட்டிருக்க வேண்டும். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்ற அர்த்தம் தருது. You should have asked him first. யூனா வந்து நீ, நீங்கள், should have askedனா வந்து கேட்டிருக்க வேண்டும், ஹிம்னா வந்து அவனை, அவரை அப்படின்னு அர்த்தம் தருது. ஃபர்ஸ்ட்னா முதலில். You should have asked him first. முதலில் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. I don't know what to do first. I don't நோனா வந்து எனக்கு தெரியவில்லை, வாட்னா வந்து என்ன என்று, டு டூனா வந்து செய்வது, ஃபர்ஸ்ட்னா முதலில். I don't know what to do first. இந்த கிராமம் கடலில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. The village is two kilometers away from the sea. வில்லேஜ்னா கிராமம், ஈஸ்ட்னா வந்து இருக்கிறது, அவேனா வந்து தொலைவில் அப்படின்னு அர்த்தம் தருது. டூ கிலோமீட்டர்ஸ்னா வந்து இரண்டு கிலோமீட்டர்கள், ஃப்ரம்னா வந்து இருந்து, சீனா வந்து கடல். The village is two kilometers away from the sea. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.